விளைவு என்ன ஆகி போச்சுன்னா, படம் பார்த்துட்டு வெளியே வந்தவங்களாம் காரி துப்பி விட்டான் எல்லாருமே. சூர்யா நல்லா நடிச்சிருக்காரு, அதை எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அதில் எடிட்டிங் கட்டிங் எதுவுமே கிடையாது. அவன் மயிருன்னு சொன்னான்னா அப்படியே சொல்கிறேன், அவன் மயிருன்னு சொன்ன மயிறு மாதிரி இருக்குன்னு நேற்றுக்கு ஒருத்தர் சொல்லியிருக்கேன், அதை வார்த்தையை எடிட் பண்ணல, அப்படியே தூக்கி மயிறு மாதிரி இருக்குன்னு போட்டு விட்டாங்க. ஏன்னா அவங்க ஓன் ப்ரொடக்ஷன் அது. அப்போ சூர்யாவுக்கு சம்பளம் 50 கோடி ரூபா கொடுத்ததாக கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. இது பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுறதுக்காக உள்ள அந்த வழிமுறை தானே தவிர மற்றபடி வந்து உண்மையான கணக்கு அது கிடையாது. அதாவது வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டினது பதிலாக ஆஸ்பத்திரி கட்டியிருக்கலாம். நீங்கள் வந்து கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கறத பதிலாக நீங்கள் வந்து மருத்துவ சிகிச்சை பண்ணலாம், இல்லை கல்விக்கு நீங்கள் உதவலாம். இப்படியெல்லாம் அந்த தருமபுத்தினி jothika இதை மாதிரி சொல்லிக்கிட்டு அலைஞ்சுது. நீங்கள் இதில் போய் 200 ரூபா 300 ரூபா டிக்கெட் எடுக்க பதிலாக ஏதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு ரப்பரு, பேனா, நோட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமே, எதுக்கு நான் அந்த பணத்தை அங்கே கொண்டு கொடுக்கணும்னு அவன் அவன் இஷ்டத்துக்கு வீடியோ போட ஆரம்பித்தாங்க. சோசியல் மீடியாவில் வைரல் ஆச்சுது. அதுவும் இந்த படம் தோல்விக்கு ஒரு காரணம். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் அங்கே போய் இந்த அம்மா வந்து ஆரம்பித்தாங்க. இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து கங்குவாவுக்கு சங்கு ஊதிட்டாங்க. சூர்யா வந்து ட்ரை பண்ணது வந்து ராஜமௌலியினுடைய படங்களை பார்த்து தான். Jothikaவும் இவங்களும் சேர்ந்து தான் போனாங்க. அதுக்கு வந்து அவங்க jothika குடும்பம், மாப்பிள்ளையும் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சொன்ன காரணம் வந்து எங்களுக்கு படிப்பு வந்து அங்கே தான் நல்லா கல்வி இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய நல்ல கல்வி இல்லைங்கிறத நம்ம அந்த குழந்தைய நான் தான் படிக்க வச்சு டாக்டர் ஆக்கணும்னு சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்கான ஒரு நாடகமாக அதை பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்றை பயன்படுத்திட்டாங்க. முழுக்க விஷம், முழுக்க முழுக்க விஷம். காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதிகளெல்லாம் வந்து போராளிகளாம், இவங்களெல்லாம் பிடிச்சி பாகிஸ்தானுக்கு அனுப்பிடுங்க. குமரி பகவதியன் அம்மன் கோவில் தான், இந்த கோயிலே உள்ள ஃப்ரேமில் வராது. ஆனால் அந்த கோயிலுக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய சர்ச்சை வந்து மேலே வந்து kanguvaனு ஒரு திரைப்படம். இது வந்து யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயாரிப்பாளரும் நடிகரும் எல்லாமே சூர்யா jothika குடும்பம் தான். இவங்களுடைய ஸ்டுடியோ ஸ்க்ரீன், அதாவது ஞானவேல் ராஜான்னு பேரை சொல்லுவாங்க, அங்கே மாமாவா சித்தப்பாவா காணும், அவர் தான் வந்து ப்ரொடியூசர். எல்லாம் அவங்க குடும்பம் தான் அது. இவங்களே தான் தயாரிப்புன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பேரை பயன்படுத்திடுவாங்க, பினாமி பேரில் எடுக்கிற மாதிரி இதை எடுத்துக்கிடலாம். இந்த படம் வந்து 300லேருந்து 350 கோடி ரூபாய் செலவில் வந்து எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லி வெளியே பிரச்சாரம் பண்ணாங்க. விளைவு என்ன ஆகி போச்சுன்னா, படம் பார்த்துட்டு வெளியே வந்தவங்களாம் காரி துப்பி விட்டான் எல்லாருமே. சூர்யா நல்லா நடிச்சிருக்காரு, அதை எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அவர் நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா மெனக்கெட்டிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஎஃப்எக்ஸ் அப்படிங்கிறது, சிஜி ஒர்க்கு இதெல்லாம் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் திரை விமர்சனம் பண்ண போகல இந்த படத்தை பற்றி. நம்ம திரை விமர்சனம் பண்ணலை, வேறு ஆங்கிளில் நம்முடைய சாமானியனா நமக்குன்னு ஒரு பார்வை இருக்குல்ல, அதில் சில விஷயத்தை நான் சொல்லணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சினிமாவில் நீங்கள் ரொம்ப ஆழமாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, கமலா தேட்டர் வந்து எந்த படம் போட்டாலும் அது ஃபுல்லாகும். அந்த தியேட்டர்லேயே எந்த படம் வந்து ஃபுல்லாகலை. இன்றைக்கி நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கமலா தியேட்டர்லேயே வந்து ஃபுல்லாகலை. ஃபுல்லாக ஆகணும், ஆனால் ஆகலை. சரி, ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் அப்படி தான் இருக்குது. அதாவது சில குறிப்பிட்ட ஷோ ஃபுல்லாக ஆகலாம், நேற்று சனி ஞாயிறுங்கிறனால ஆகலாம்னு வேணால் எடுத்துக்கலாம். இது மிகப்பெரிய ஒரு தோல்வியான ஒரு விஷயம். அதேமாதிரி படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தவங்க நேற்றுக்கு முதல் ஷோல இருந்தே வந்து எல்லா இப்போ முன்னாடி மாதிரி இல்லைல்ல. முதல் ஷோ நீங்கள் பார்த்துட்டு வெளியே வரக்கூடியவங்க வந்து அங்கேயே மைக்கை நீட்டிடுறாங்க. அது நிறைய ஏகப்பட்ட சோசியல் மீடியாக்கள் இருக்குது, யூடியூப் சேனல்கள் நிறைய இருக்குது, எல்லா இதுலேயுமே அவங்க வந்து பதிவு பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுவும் வந்து அதில் எடிட்டிங் கட்டிங் எதுவுமே கிடையாது. அவன் என்ன, அவன் மயிருன்னு சொன்னான்னா அப்படியே சொல்கிறேன், அவன் மயிருன்னு சொன்ன மயிறு மாதிரி இருக்குன்னு நேற்றுக்கு ஒருத்தன் சொல்லியிருக்கான். அதை வார்த்தையை எடிட் பண்ணல, அப்படியே தூக்கி மயிறு மாதிரி இருக்குன்னு போட்டு விட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் உடனுக்கு உடனே வந்துடுது. அதனால் படத்தில் வந்து கத்துற சத்தம் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக வெளியே வரக்கூடிய ரசிகர்கள் சொன்னதில் நிறைய பேர் திரை விமர்சனம் பண்ணுவாங்களா, நிறைய யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பெரும்பாலும் பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க, நெகட்டிவாக ஒன்று ரெண்டு இலைமறை காய் போல் சுட்டி காணிப்பாங்க. அந்த மாதிரியான யூடியூபர்ஸ் வரைக்கும் திரை விமர்சகர் வரைக்கும் இதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதில் உள்ள மைனஸை வந்து ப்ளஸ்ஸையும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அவருடைய நடிப்பு 3D படம் சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் உட்காந்து பார்த்தா இப்போ திரையில ஃபுல்லாக ஒரே இருட்டாகவே காணிச்சிட்டு இருக்காங்க. PC Sriram camera work பண்ண மாதிரி காட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. சூர்யா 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 அதுதான் kanguva kanguva கங்குவான்னு கத்துறது. அதில் வேற பாட்டில் வேற devi sri prasad வந்து இசையிலே பாட்டிலே வேற கங்குவாணி கொண்டு வந்து அதை வேற வச்சு அது ரொம்ப டிசிபிள் ரொம்ப அதிகமான ஹை வால்யூமில் வச்சு அது வந்து எரிச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி எல்லாம் ஆகிப்போச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இவங்க வந்து 300 கோடி ரூபாயிலேருந்து 350 கோடி ரூபா வரைக்கும் kanguva படத்துக்கு நாங்கள் செலவு பண்ணியிருக்கேங்கிறது ஒரு பெரிய மோசடி. ஏன்னா அவங்க ஓன் ப்ரொடக்ஷன் அது. அப்போ சூர்யாவுக்கு சம்பளம் 50 கோடி ரூபா கொடுத்ததாக கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. இது பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுறதுக்காக உள்ள அந்த வழிமுறை தானே தவிர மற்றபடி வந்து உண்மையான கணக்கு அது கிடையாது. ஏன்னா நானே ஒரு படத்தை தயாரிக்கிறேன், நானே அதில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்குன்னு தனியாக சம்பளம் நான் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ கணக்கு எழுதுறதுக்காக நான் அதை பயன்படுத்திக்கிறேங்கிறத நம்ம அதில் புரிஞ்சுக்கிடலாம். நீங்கள் அப்படியே அவருக்கு சம்பளம் 50 கோடி ரூபான்னு வச்சா கூட மொத்த பட்ஜெட்டு இந்த படத்துக்கு வந்து 100 கோடிக்கு உள்ளே தான் இருக்கணும். எப்படி நீங்கள் கணக்கை கூட்டி கழிச்சு எழுதுனாலும் அவ்வளோதான் வரணும். ஆனால் வெளியே சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து 300லேருந்து 350 கோடி ரூபா வரைக்கும் செலவு, 2000 கோடி இது வசூல் பண்ணி கொடுக்கும். வசூல் எவ்வளோ வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், அது தப்பு கிடையாது. வசூல் வந்தால் வசூல், வசூல் இல்லைன்னா அவ்வளோதான் ஓட்டை. அப்போ இந்த படத்தில் வந்து இவங்க வந்து ஒரு 100 கோடிக்கு உள்ளால அவருக்கு சம்பளத்தையே நீங்கள் போட்டு கழிச்சா கூட 100 கோடிக்கு உள்ளால செலவு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து நான் கூடுதலாக 1-2 தகவல்களை நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்துத்துவவாதிகளுக்கு தேசியவாதிகளுக்கு சூர்யா படம் தோல்வி அடையணுங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. நீங்கள் நல்லா பாருங்க, இந்த படம் அதாவது ஒவ்வொருத்தரும் வந்து அந்த முற்பகல் செய்யணும் தமைக்குன்னா பிற்பகல் தாமே வரும்னு நம்ம ஒரு நம்பிக்கை வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்கும். நீங்கள் துரோகம் பண்ணால் உங்களுக்கு துரோகம் தாங்க கிடைக்கும். நீங்கள் உழைப்பையே உழைச்சா கூட உங்களுக்கு பலன் இல்லாமல் போயிடும். அதுக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் இந்த kanguva படம். அதாவது வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டினது பதிலாக ஆஸ்பத்திரி கட்டியிருக்கலாம். நீங்கள் வந்து கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கறத பதிலாக நீங்கள் வந்து மருத்துவ சிகிச்சை பண்ணலாம், இல்லை கல்விக்கு நீங்கள் உதவலாம். இப்படியெல்லாம் அந்த தர்மபத்தினி jothika இதை மாதிரி சொல்லிக்கிட்டு அலைஞ்சுது. இதனுடைய இது என்னென்னா, இந்த kanguva படத்துக்கு ரிலீஸ் ஆக டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி இறுதி கட்டத்துக்கு வரும்போது இதை பற்றி ஒரு பெரிய பிரச்சாரம் வந்து சமூக வலைத்தளங்களில் முன்னெடுக்கப்பட்டது. வெளியே வந்துச்சு, பெரிய பிரச்சாரம் வந்துச்சு. அதில் என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்கள் இதில் போய் 200 ரூபா 300 ரூபா டிக்கெட் எடுக்க பதிலாக ஏதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு ரப்பரு, பேனா, நோட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமே, எதுக்கு நான் அந்த பணத்தை அங்கே கொண்டு கொடுக்கணும்னு அவன் அவன் இஷ்டத்துக்கு வீடியோ போட ஆரம்பித்தாங்க. சோசியல் மீடியாவில் வைரல் ஆச்சுது. அதுவும் இந்த படம் தோல்விக்கு ஒரு காரணம். நீங்கள் சர்ச்சைக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை நீங்கள் இது பண்ணின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நியாயம். நீங்கள் உங்களுடைய மதம் எது? முஸ்லீம் மதம். நீங்கள் வந்து இந்த மாதிரிப்பட்ட இதுக்கெல்லாம் செலவு பண்ண முஸ்லீம் மதத்துக்குன்னு நீங்கள் கொண்டு தசம பாதங்கிற மாதிரி இன்னொரு பாகம்னு சொல்லிட்டு அங்கே நன்கொடைங்கிற பேரில் கொடுத்து நிறைய செலவு பண்ணுறீங்களே, அதை நீங்கள் ஏழை பாழைகளுக்கு கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி கல்விக்கு கொடுங்க, மசூதி கட்டிட்டு அலைகிறீங்களே, எதுக்கு மசூதி கட்டிக்கின்னு சொல்லிங்கன்னா நியாயம். ஆனால் டார்கெட் என்னது? ராஜராஜன் கோவில், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில். அங்கே போய் இந்த அம்மா வந்து ஆரம்பித்தாங்க. இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து kanguvaவுக்கு சங்கு ஊதிட்டாங்க. சூர்யா வந்து ட்ரை பண்ணது வந்து ராஜமௌலியினுடைய படங்களை பார்த்து தான். அதில் வந்து வரக்கூடிய படங்களெல்லாம் ராஜமௌலி எடுத்த படங்கள், நீங்கள் எந்த படத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம நாட்டு கலாச்சாரத்தில் தாங்கி நிற்கும் அந்த படங்கள் எல்லாமே. அவருடைய படங்கள் எல்லாமே நம்முடைய கலாச்சாரத்தை வலியுறுத்தி அது பிரம்மாண்டமான படங்களாக, ஈயை தவிர அதுக்கு பிறகு வந்த படம் நான் ஈ, அந்த படத்தை தவிர மற்ற படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரம்மாண்டமான படங்கள், பல வருஷங்கள் வந்து தயாரிப்பில் இருக்கும். ஆனால் படத்தை வெளியே கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய வரலாற்று பின்புலமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய உயரத்துக்கு நம்மளை கொண்டு போயிட்டு அந்த மாதிரி அது கிராஃபிக்ஸாக இருந்தாலும் விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட் என்னத்தை வேணால் சொல்லுங்கள், ஆனால் நம்மளை ஒரு பிரம்மாண்டத்துக்கு உள்ளால நம்மளை பிரமிக்க வச்சுட்டார். அப்போ ஒரு வரலாற்று பின்புலத்தில் உள்ள ஒரு சப்ஜெக்டை எடுத்துகிட்டு வந்தால் அதை இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு இதில் நம்ம காணிச்சோம் அப்படின்னா அது வந்து உலக அளவில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்ட ஒரு கதை தான் kanguva. kanguvaவுக்கு ரசிகர்கள் தேசியவாதிகள் எல்லாரும் சேர்த்து சங்கு ஊதிட்டாங்கன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சூர்யா வந்து மும்பைக்கு குடிபெயர்ந்து போயிட்டார். அவங்க அதுக்கு வந்து jothikaவும் இவங்களும் சேர்ந்து தான் போனாங்க. அதுக்கு வந்து அவங்க jothika குடும்பம் மாப்பிள்ளையும் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சொன்ன காரணம் வந்து எங்களுக்கு படிப்பு வந்து அங்கே தான் நல்ல கல்வி இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய நல்ல கல்வி இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரியா? அங்கே தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்தை கொண்டு தான் இவங்க பிள்ளைகளை சேர்த்து படிக்க வச்சுருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன சொன்னாங்க, இந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு நம்மகிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த கும்பல் இது. அப்படி தானே? நீட்டு எக்ஸாமுக்கு எதிராக பயங்கரமான பிரச்சாரத்தெல்லாம் போன எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்து கட்டமைச்சு பெரிய லெவலில் பண்ணியிருந்தது இந்த சிவகுமார் குடும்பமும் ஒன்று. அதில் மறக்க முடியாது. இதில் அதில் நான் வந்து ஒரு குழந்தை கூட இப்போ வந்து டாக்டராக முடியலன்னு கதர்னார். ஒரு ஒப்பாரி வச்சார். கதர்னார்ல ஒப்பாரி வச்சுட்டு இருந்தார் சூர்யாவும் jothika. அந்த கும்பல் வந்து ஒப்பாரி வச்சுது. உண்மையிலே நடந்தது என்ன தெரியுமா? 1150 மார்க் எடுத்த, பழைய கணக்குப்படி 1150 மார்க் எடுத்த ஒரு மாணவனுக்கு அந்த வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் காலேஜில் தானாகவே இடம் கிடச்சிரும். அந்த மாதிரி கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைச்ச மாணவனை இவங்க போய் நான் உங்களுக்குள்ள உதவி செய்கிறேன்னு செய்வாங்க. அது என்னத்துக்கு வருஷத்துக்கு 10,000 ரூபா 15,000 ரூபா செலவு பண்ணுறதை ஒரு பெரிய சாதனையாக சொல்லி அந்த குழந்தைய நான் தான் படிக்க வச்சு டாக்டர் ஆக்கணும்னு சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்கான ஒரு நாடகமாக அதை பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்றை பயன்படுத்திட்டாங்க. மோசடி ஃபவுண்டேஷன் அது. இந்த மாதிரி வச்சு ஊரை ஏமாத்திட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு நீட்டு எழுதி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த நீட் எழுதி பாஸ் ஆன ஏராளமான மாணவர்கள் இருக்காங்க அடித்தட்டில். இவர் வந்து யாருக்கிட்ட எங்கே போய் படம் எடுத்தார்? இது நான் இருளர் குறும்பர் சமுதாயத்தை போயிட்டு படம் எடுக்கிறேன்னு சொல்லி அதுக்கு இருளர் சமுதாயம் பேர் வச்சாங்க. சரி வச்சுட்டு போங்க. ஆனால் அந்த சமுதாயத்தில் உள்ளவங்கெல்லாம் இப்போ வந்து நீட்டில் பாஸ் ஆகி கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைக்குது 1-2 பேருக்கு, மிச்சம் உள்ளவங்களுக்கு இடம் கிடைக்காம இருக்குது. அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் டாக்டர் ஆக்கலாமே. ஏதாவது உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி ஏதாவது தனியார் கல்லூரியில் கொஞ்சம் நன்கொடையை கொடுத்து உங்கள் படிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தனியார் எம்பிபிஎஸ் காலேஜுகளில், அதில் சேர்த்து நீங்கள் டாக்டர் நிறையா உருவாக்கலாமே. இது வரைக்கும் எத்தனை பேரை உருவாக்குறாங்கன்னு கேளுங்க, 0. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், சினிமா துறையில் அதே மாதிரி பாருங்கள், ரொம்ப குறைந்த முதலீட்டில் எடுத்த ஒரு படம் தான் வந்து திரௌபதி. மிகப்பெரிய ஒரு வெற்றி படம், 13 கோடி ரூபாய்க்கு வசூல் பண்ணிச்சு. 65 லட்ச ரூபா தாங்க அந்த படத்தினுடைய மொத்த தயாரிப்பு செலவே. 65 லட்ச ரூபாய்க்கு எடுத்த படம் வந்து 13 கோடி ரூபாய்க்கு வசூல் ஆகுது அப்படின்னு சொன்னால் அதுதாங்க மிகப்பெரிய வெற்றி. அது நீங்கள் 300 கோடி ரூபாய்க்கு இப்போ 350 கோடி ரூபாய்க்கு படத்தை எடுத்துட்டு 250 கோடி ரூபாய்க்கு வசூலாச்சுன்னு சொல்கிறதுலையோ, இல்லைன்னா 100 கோடி ரூபாய்க்கு படத்தை எடுத்துட்டு 50 கோடி ரூபாய்க்கு வசூலாச்சுன்னு சொல்றதுலையோ லாபம் கிடையாது. அது வசூலில் இதை விட பெருசு தான். 13 பெருசா 50 கோடி பெருசா அப்படின்னா 50 கோடி தான் வசூலில் பெருசு. தயாரிப்பு எவ்வளவு அது முக்கியம் இல்லை. 65 லட்சத்தில் தயாரிச்சுட்டு நீங்கள் 13 கோடி ரூபா வசூல்னா ருத்ர தாண்டவம், இந்த அதாவது தேசியத்தை தேச பக்தர்களுக்கான படம்னு வச்சுருங்க, தேசியவாதிகளுக்காக எடுத்த படம் ருத்ரதாண்டவம். படத்தில் சில சின்ன சின்ன குறைகள் நிறைய சொல்லுவாங்க, இருந்தாலும் கூட ருத்ரதாண்டவம் உண்மையிலே நல்லா ருத்ரதாண்டவம் ஆடிட்டு போன மாதிரியான ஒரு வசூலை பண்ணி கொடுத்துச்சு. 16-18 கோடி அது வசூல் பண்ணி கொடுத்துச்சு. அப்போ இது எல்லாமே வெற்றிகரமான ஒரு படங்கள். அப்போ தேசியத்தை மையப்படு கிடுகுன்னு ஒரு படங்க. அந்த படத்தை வந்து தியேட்டரே ரிலீஸ் பண்ணலைங்க, யூடியூப்ல ரிலீஸ் பண்ணாருங்க. அது அவர் செலவு பண்ணதை விட கூடுதல் அப்போவே வந்துட்டு அவருக்கு யூடியூப்ல நன்கொடையாளர்கள், நம்மளை மாதிரி ஆட்கள் நன்கொடையை கொடுத்ததன் மூலமாகவே அவங்க செலவு பண்ணதை விட தாண்டி, சரியான புள்ளி விவரம் எனக்கு தெரியாது, தாண்டி அதிகமாகவே அவங்க கிடைச்சி வசூலாகி போச்சுது. இன்னும் சொல்ல போனால் அதுதான் மிகப்பெரிய வெற்றின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆனால் இன்னொருத்துக்கும் மேக்கிங்லலாம் ரொம்ப கம்மியான ஒரு இதில் தான் இருக்கும் படம் வந்து மேக்கிங்லாம் ரொம்ப சுமாரான ஒரு இதை தான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்கும். ஆனால் அந்த படம் வந்து எல்லாரும் ஆதரிச்சாங்களே, கொண்டாடுனாங்களே. எப்படி கொண்டாடுறாங்க? ஒரு யூடியூப்பில் உள்ள ஒரு படத்தை இவ்வளோ பேர் பார்த்து கொண்டாடி இவ்வளோ பேர் நன்கொடையெல்லாம் கொடுத்து 5000 10,000ன்னு கொடுத்து ஒரு தடவை வந்து கரை சேர்க்குறாங்க, வாழ வைக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இது. அப்போ அதுக்கு காரணம் வந்து அந்த தேசிய சிந்தனை, தேசிய சிந்தனை, தேசியவாதிகளினுடைய ஆர்வம் அப்படி. அதே சமயத்தில் இந்த மாதிரி தேசத்துக்கு எதிராக, இந்து மதத்துக்கு எதிராக, பிராமணனுக்கு எதிராக இனிமேல் நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா ஓடாதுங்கிறத தான் திருப்பியும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்க. இதில் கடைசியாக ஒரே ஒரு தகவல் நான் வந்து இதில் சொல்ல வேண்டியது விடுபட்டு போச்சு. என்ன அப்படின்னா, தேச பக்தியை வலியுறுத்தி வந்த படம் தான் வந்து அமரன். அந்த படம் இப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது தியேட்டரில். அது கூட வந்த படம், அதுக்கு முன்னாடி வந்த படம் எல்லாம் அவுட்டு. எல்லா படமும் தியேட்டரை விட்டு தூக்கிட்டாங்க. ஆனால் அமரன் படம் இன்னைக்கு வரைக்கும் கொடி கட்டி பறதுன்னா ஒரே காரணம், தேசியத்தை அது போற்றுது, தேசியவாதிகள் கொண்டாடுறாங்க. அதனால தான் வந்து இது பிடிக்காம இந்த முஸ்லீம் மதவெறி கும்பல்களெல்லாம் வந்து இந்த பிஸ்மின்னு ஒருத்தன் கிடக்குறான், அவனெல்லாம் நீங்கள் எப்படி எந்த அடிப்படையில் இந்துக்கள் வந்து அவனுடைய விமர்சனத்தெல்லாம் பார்க்குறாங்க, ஆதரிக்கிறாங்கன்னு எனக்கு புரியலை. முழுக்க விஷம், முழுக்க முழுக்க விஷம். காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதிகளெல்லாம் வந்து போராளிகளாம். இவங்களெல்லாம் பிடிச்சி பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருக்கணும். அதை செய்யாமல் விட்ட தப்புனால நடந்த விஷயம்னு தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி வந்து இந்த தேச துரோக கும்பல்களுக்கு மூடு விழா நடத்தக்கூடிய அளவில் வருங்க சினிமா துறையிலையும் அந்த மாதிரிப்பட்ட ஒரு சினிமாக்கள் எடுக்கிற படங்களில் உள்ள விஷயங்கள், அது வெற்றி மாறனா, அந்த வெற்றி மாறனா இருந்தாலும் சரி தான், எந்த மாறனா இருந்தாலும் எல்லாருடைய படங்களும் இதே மாதிரி தான் அடி வாங்கிட்டே போகுது. ஜெய் பீம் அது வந்து அவங்களே தயாரிச்சது, அவங்களே வந்து இது வந்து ஸ்டுடியோ ஸ்க்ரீன், அது 2Dன்னு ஒரு இது அவங்களே வச்சிருக்காங்க. அது சூர்யா jothikaவுக்கு நேரடியாக சொந்த நிறுவனம். அந்த படத்துல இருந்து அவங்க தயாரித்த படம். அதில் கதாநாயகர் சூர்யா. அந்த படத்தில் அவங்க வந்து என்ன மாதிரியான வன்மத்தை கக்கி வச்சுருந்தாங்க அப்படின்னா, அந்த படம் வந்து உண்மையிலேயே வந்து அதாவது ஒரு குறும்பர் சமுதாயத்தை சேர்ந்த ராஜா கண்ணுங்கிறவர் வந்து கடலூர் மாவட்டம் கம்மாபுரத்தில் முதலை கிராமத்தை சேர்ந்தவர் தான் ராஜா கண்ணு. அவர் வந்து அந்த முதலை அந்த கம்மாபுரம்ங்கிற போலீஸ் நிலையத்தில் அடித்து கொன்னுட்டாங்க. அவரை அடித்து கொன்னவனுடைய பேர் அந்தோணிசாமி. இதுதாங்க விஷயம். இந்த இதை வந்து இது வந்து இதை வந்து கோவிந்தன் அப்படிங்கிற அந்த பகுதியை சார்ந்த ஒரு கம்யூனிஸ்ட் ஆள் வந்து தொண்டர் வந்து இந்த விஷயத்தை வந்து இதுக்காக வேண்டி போராடி தாலுக் கோர்ட்ல இருந்து களத்தில் இறங்கி கோர்ட்டு கோர்ட்டாக அலைஞ்சு கடைசியில் ஹைகோர்ட்டில் வந்து அதுக்கு வந்து தீர்வு கிடைச்சிது. இதுதான் கதை. அப்போ அந்த கோவிந்தன் தான் ஒரிஜினலாக கதாநாயகன். இதில் வந்து 5000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு சென்னை, அதாவது அப்போ வக்கீலாக இருந்தவர் தான் வந்து சந்துரு. அவர் பின்னாடி நீதிபதி ஆயிட்டாரு, அப்புறம் ரிட்டையர்ட் ஆயிட்டார். இந்த சந்துருங்கிற கேரக்டர் படத்தில் சந்துருவாக தான் வரும். ராஜா கண்ணுங்கிற கேரக்டர் படத்தில் ராஜா கண்ணுவாக தான் வரும். ஆனால் அந்தோணி சாமிங்கிற கேரக்டர் வந்து, அந்தோணி சாமி கிறிஸ்தவர், சரியா? அந்தோணி சாமிங்கிற கேரக்டர் அப்படியே வந்து அது இந்துக்காரனா மாற்றி குருமூர்த்தின்னு வச்சுட்டாங்க. விஷத்தை அங்கே தான் கேட்குனாங்க. அதே மாதிரி இவருடைய ஜாதி வந்து என்னது, அந்த பாதிக்கப்பட்ட ராஜா கண்ணுடைய ஜாதி வந்து ஒரிஜினல் ஜாதி வந்து குறும்பர். குறும்பர்னா அது ரொம்ப சின்ன எண்ணிக்கையில் உள்ள சொற்ப எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். உடனே படத்தில் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா இருளர்னு மாற்றிட்டாங்க. இருளர் அப்படின்னா கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். வட தமிழகத்தில் முக்கியமாக இவங்க இருக்காங்க. இந்த சமுதாயம் வந்து பெரும்பாலும் வன்னியர் சமுதாயம் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய கிராமங்களை ஒட்டியே அதிகமாக பெரும்பாலும் இருக்காங்க. அப்போ நீங்கள் படத்தை எப்படி கொண்டு போகிறீங்க அப்படின்னா, கதையை எப்படி மாற்றி திரிச்சாங்க அப்படின்னா, அதாவது வந்து குறும்பர், அதாவது ஒரு அந்தோணிசாமியை கொலை செய்தவன் கொலையாளி அந்தோணிசாமி, அந்த அந்தோணிசாமியை அப்படியே குருமூர்த்தின்னு மாற்றிட்டு அந்த இன்ஸ்பெக்டரை கூப்பிடும் போதெல்லாம் குரு குருன்னு கூப்பிட்டு அது காடுவெட்டி குரு அவர்களை நினைவுபடுத்துகிற மாதிரி வச்சுட்டு, இதே மாதிரி அவர் வீட்டில் சேரில் உட்காந்துருப்பார். பின்னாடி வந்து கும்ப கலசம் இருக்குது பார்த்தீங்களா, வன்னியர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக கருதப்படுதுல கும்ப கலசம். அந்த கும்ப கலசத்தை டிசைன் பண்ணி ஒரு கேலண்டரை போட்டு விட்டாங்க பின்னாடி. இப்போ நீங்கள் ஆடியன்ஸு என்ன புரிஞ்சுக்குவாங்க, நான் அதை எனக்கு பின்னாடி அப்படி ஒரு அடையாளத்தை வச்சுக்கின்னா நான் வன்னியர்னு என்ன அடையாளப்படுத்திடலாம். வன்னியருங்கிறத அந்தோணிசாமிங்கிற கேரக்டரை மாற்றி குருமூர்த்தின்னு வச்சு, குருமூர்த்திக்கு குரு குருன்னு கூப்பிட்டு அது காடுவெட்டி குருவை நினைவூட்டுற மாதிரி வச்சு அவருக்கு வந்து அப்படியே விஷத்தை கக்கி அவரை இந்துக்காரனா வன்னியராக்கி விட்டாங்க. இது வந்து அந்த படத்தில் அதை கடைசி வரைக்கும் இந்த வீணா போன அந்த சூர்யா வந்து அதை வந்து ஏற்றுக்கவே இல்லை. அப்படின்னா திணிச்சதுங்கிறது அவருக்கு தெரியாமலாம் பண்ணலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். கடைசி வரைக்கும் இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கவே இல்லை. அவர் வந்து நாங்கள் படம்னா நாங்கள் இப்படி தான் எடுப்போங்கிற மாதிரி தான் வீம்புக்கு இது பண்ணார். இதில் இன்னும் 2-3 விஷயமும் பண்ணி விட்டாங்க. இது வந்து விழுப்புரம் கடலூர் பகுதியை சார்ந்த கதைக்களம், அதனால் இந்த பகுதியில் உள்ள ஒரு பேச்சு வழக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த பகுதியிலிருந்து ஒரு கவிஞரை போய் கண்டுபிடிச்சி, அவரும் வன்னியர் சமுதாயம், அவருக்கு 50,000 ரூபாய்க்கு பேமெண்ட்டு பேசி அவர்கிட்ட வந்து இந்த கதையை சொல்லாமல் எதெல்லாம் இந்த வன்னியருங்கிறத கண்டுபிடிப்பாங்களோ, வன்னியருக்கும் இதுக்கு இடையில நடக்குங்கிற இந்த விஷத்தை கண்டுபிடிப்பாங்களோ அந்த மாதிரி சீனெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மற்ற சீனெல்லாம் கொடுத்து அவரை எழுத வச்சு, அவர் எழுதுகிற அந்த ஸ்லாங்கிலிருந்து டைரக்டர் வந்து ஞானவேல் அவர் வந்து அதை உள்வாங்கி மற்ற மித்த இடத்த இவரே ஃபில்லப் பண்ணி படத்தை அழகாக யதார்த்தமாக கதையை பண்ணிட்டாங்க. சக்ஸஸ். அது வந்து ஆன்லைனில் தான் வந்து அமேசான் பிரைமில் தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக்கிட்டாங்க. வெற்றி படமாக ஆயிட்டுன்னு சொன்னாங்க. எவ்வளோ பேர் பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வெற்றி படம் எல்லாரும் பேசப்படுற அளவுக்கு அதை கொண்டு போயிட்டாங்க. நான் அதில் வந்து அப்பட்டமாக விஷத்தை திணிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து வன்னியர் சமுதாயமே எதிர்த்ததையும் கண்டுக்கலை. ஆனால் கடைசியில் வேறு வழியெல்லாம் மாத்திரம்னு சொல்லிட்டு அதான் படத்தையெல்லாம் பார்த்து விட்டாங்களே, அதுவரை மாத்திரம்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்த படத்தை வந்து சரஸ்வதியை தூக்கி கொண்டு வச்சு விட்டாங்க. சரஸ்வதி இல்லை, மகாலட்சுமி போட்டோவை கொண்டு வச்சு விட்டாங்க. அப்போ உங்களுக்கு அப்பவும் அந்த வன்மம் வந்து கொடிகட்டி தானே பறந்துச்சு. வன்மம், அதாவது இந்து அப்படிங்கனால உங்களுக்கு பிடிக்காது வன்மம். அப்போ நீங்கள் இந்து இதை படத்தை கொண்டு வச்சுட்டீங்க. ஐயா அந்த இடத்துல நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்து ஃபோட்டோ வச்சா என்ன உங்களுக்கு வச்சுட்டு போகலாமே, யார் கேட்க போகிறா? இல்லைன்னா அந்த முஸ்லீம்ங்கிறத அடையாளப்படுத்துறதுக்கு ஒரு ஃபோட்டோ தூக்கி வைக்கலாமே, யார் உங்களை கேட்க போகிறா?
இல்லை ஒன்றும் இல்லைங்க, ஒரு இயற்கை படத்தை தூக்கி போட்டு போக வேண்டியது தானே. இல்லைங்க அது படமே வேண்டாங்க, பிளர் பண்ணி விடுங்க, எவன் கேட்க போகிறவங்ககிட்ட, அதனால இந்த படம் ஓடாது அப்படின்னு இல்லை தான் ஆகுமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுல்ல. அது பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ தானே, அதில் இருக்கக்கூடிய அந்த கும்ப கலசத்தை நீங்கள் பிளர் பண்ணி விட்டுட்டீங்க, போயிட்டு போகுது. அப்போ வலுக்கட்டாயம் அதை இதைத்தான் நான் வன்மங்கிறேன், திணிக்கிறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் அந்தோணி சாமிங்கிற பேரை நீங்கள் நேரடியாக பயன்படுத்துகிறேன்னா அது ஒரு எத்திக்ஸ், அது ஒரு நெறிமுறை. எப்படின்னா ஒரு வில்லனார் சித்தரிக்கும் போது இப்போ முகுந்து வரதராஜன் அவர்களுக்கு பேரை முகுந்து வரதராஜனே காணிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவரை வந்து எந்த வகையிலும் நம்ம வந்து குறைச்சி எடுக்க போகிறதில்ல, அவரை பெருமைப்படுத்துகிற வகையில் அந்த படம் அமையுது, அதனால் அந்த கேரக்டர் பேரை அப்படியே பயன்படுத்தலாம். இங்கே வந்து அந்தோணி சாமிங்கிறது அவ வந்து ஒரு வில்லனான ஒரு சப்பை பண்ணிட்டார். அப்போ அவருக்குடைய வாரிசுகள் சொந்தக்காரங்க என்னமோ இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினரை வந்து கொஞ்சம் மனசை என்னடா நம்ம சொந்தக்காரன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கானுங்கிற மாதிரி ஒரு அளவுக்கு அது வந்து ஊண்டு பண்ணுங்கிறதுனால, அது காயப்படுத்துங்கிறதுனால நம்ம அந்தோணி சாமியை நம்ம வந்து ஆரோக்கியசாமின்னு வச்சுட்டு போ, ஜேம்ஸ்ன்னு வச்சுட்டு போ, கிளாடிஸ்ன்னு வச்சுட்டு போ. அதே நீங்கள் ரோமன் கத்தோலிக் பேர் எவ்வளவோ பேர் இருக்கலாம், அதில் ஒரு பேரை நீ வச்சுட்டு போகலாம். ஆனால் கிறிஸ்தவங்கிறது எப்படி நீ மாற்றின? அப்போ இதுக்கு பேர் தான் நம்ம வன்மம் திணிக்கிறதுங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். இதை வந்து திட்டமிட்டே செய்தாங்கிறதான் என்னுடைய. நீங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள், இதை பண்ணது யாரு? கிறிஸ்தவன் ஆர்சி. அதே ஆர்சிக்கு 1 கோடி ரூபா நன்கொடை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 2 நாள் படம் ரிலீஸ் ஆகி 2 நாள் கழிச்சு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கையினாலேயே ஒரு செக்கை கொடுத்தாங்க, கன்னியாஸ்திரிகள் கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்? அப்போ இந்த படத்துக்கு பின்புலமாக இருந்து பணம் போட்டதே இந்த மிஷினரி கும்பலுங்கிறத எடுத்துக்கலாமா? அப்போ சுற்றி வளைச்சு வந்து இந்து சமுதாயத்தில் வந்து இந்த மாதிரி வெறி பிடிச்சவன் வில்லன் இருக்கிறதெல்லாம் இந்து மதத்தில் இருப்பான். அவன் கிறிஸ்தவனா ஒரிஜினலாக இருந்தால் கூட அவனை மடமாற்றம் பண்ணி விடணும்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி ஒரு பேக்ரவுண்டில் ஒரு பெரிய மிஷினரி கும்பலினுடைய ஒரு பெரிய வேலை நடந்து அதனுடைய அந்த அஜெண்டாவை உள்வாங்கி இந்த சூர்யா jothika கும்பல் வந்து இதை படமாக எடுத்துச்சு. அதுக்கு வந்து இந்த ஞானவேலுங்கிற ஒரு டைரக்டரை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்ல. இல்லைன்னா என்ன சொல்ல வரேன்னா, அடுத்து வந்த படம் என்னதுன்னு கேட்டிங்கன்னா எதற்கும் துணிந்தவன் போச்சுதா, சூரரை போற்று. சூரரை போற்றுலும் இதே மாதிரி தான் கதாநாயகன் வந்து பிராமணங்கிறனால அதை மாற்றி அதை தீகா கும்பல்னு சொல்லிட்டு திரிச்சிட்டு போனாங்க. அந்த படமும் பெருசாக ஓடலை. அப்புறம் தொடர்ந்து அந்த படங்களை நீங்கள் பாருங்கள், எதற்கும் அந்த படத்தினுடைய அதாவது ஜெய்பீம்ங்கிற படத்தில் இவ்வளோ சர்ச்சைகள், இவ்வளோ பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இதெல்லாம் வந்ததுனால நான் எதுக்கும் துணிந்தவனு அந்த டைமில் தான் டைட்டில் வச்சாங்க. அது வரைக்கும் அந்த படம் அண்டர் ப்ரொடக்ஷன்லேருந்து டைட்டிலே வைக்கல. சன் பிக்சர்ஸ் ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து டைட்டிலே வைக்கல. ஆனால் அதுக்கு பிறகு என்ன பண்ணா எதுக்கும் துணிஞ்சவன். இப்படி வன்மத்தையே கக்கி இந்துக்களுக்கு எதிராகவும் தேசத்துக்கு எதிராகவும் தான் நான் நிற்பேங்கிற மாதிரியான ஒரு இதில் வந்து துணிஞ்சு பண்ணினாரு சூர்யா. அதனுடைய விளைவு வந்து இப்போ அறுவடை பண்ணுறாரு. உண்மையிலேயே நல்லா நடித்தாலும் உண்மையிலேயே நிறைய மெனக்கெட்டாலும் வேஸ்ட்டாக. கடைசியில் வந்து எல்லாரும் என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க தெரியுங்களா? கடைசியில் வந்து அவங்க சூர்யாவுக்கு தம்பி கார்த்தி வராரு, அவரோட போர்ஷன் சூப்பராக இருக்குது, <laughs> கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க. சூர்யாவை கேவலப்படுத்தி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி ஆகி போச்சு இந்த படத்தில். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பண்ணுன முன்னாடி செய்த அந்த இதனுடைய பலனை இப்போ நீங்கள் அனுபவிக்கிறீங்க, அறுவடை பண்ணுறங்கிறத. அந்த டைரக்டர் என்ன பண்ண நினைக்கிறீங்க?
வேட்டைங்கிற படத்துக்கு அவர் தான் டைரக்டர். அந்த படத்தை வந்து பூஜை போட்ட அன்னைக்கே நான் வந்து இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டு விமர்சனம் பண்ணேன், எதிர்ப்பை பதிவு பண்ணேன். ரஜினிகாந்துக்கு இதெல்லாம் தெரியாதா? அந்த ஆள் ஏன் இதில் போய் சம்மந்தப்பட்டார்? இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்து எல்லோருக்குமான ஒரு நடிகராக இருந்துட்டு இந்த படத்தில் விட டைரக்டர்னு தெரியுது, ஊரில் என்ன டைரக்டராக இல்லை, இவருக்கு என்ன காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி அந்த டைரக்டர் இதுலேயும் வந்து மோடிக்கு எதிரானது, இந்த நீட்டுக்கு எதிரானது, இல்லைன்னா அந்த வெளிநாட்டில் இருந்து தான் அந்த காடுவல் தான் வந்து நமக்கு கல்வி போதிச்சான், வள்ளுவர், கம்பர், இளங்கோவடிகள் இவங்களுக்கெல்லாம் கூட அந்த நாய் தான் வந்து வெள்ளைக்காரன் தான் வந்து கல்வி போதிச்சாங்கிற மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை இன்னைக்கு இங்கே சொல்லிட்டு நடக்கிறாங்களே, இதை படத்தில் ஓப்பனிங்லேயே அதான் வரும். அதே மாதிரி வெறித்தர மத வெறியில உச்சத்தில் போய் தான் இதுலேயும் இந்த விரோதத்தை கக்கியிருப்பாங்க சார். அதில் பாருங்கள், கன்னியாகுமரிக்கு ஷாட்டு வச்சுருப்பாங்க, கன்னியாகுமரிக்கு சீன் வச்சுருப்பாங்க, கன்னியாகுமரியை காணிக்கிற மாதிரி. அதில் நீங்கள் உள்ளே பாருங்கள், விவேகானந்தர் ராக்கு அப்படியே கட் பண்ணி தூக்கியிருப்பாங்க, உள்ள வராது. ஆனால் வந்து திருவள்ளுவர் அப்படியே காணிச்சு அப்படியே நீங்கள் பாருங்கள், அதில் இருக்கக்கூடியது கன்னியாகுமரினாலே கன்னியாகுமரி குமரி பகவதியன் அம்மன் கோவில் தான், அந்த கோயிலே உள்ள ஃப்ரேமில் வராது. ஆனால் அந்த கோயிலுக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய சர்ச்சு வந்து மேலே வந்துடும். இப்படியெல்லாம் திட்டமிட்டு அழகாக இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. உள்ளாலே நீங்கள் பாருங்கள், நிறைய விஷயங்கள் இதை மாதிரி. நான் இப்போ சொன்ன ஒரு துளி தான் சொன்னேன். படம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறல. 350 கோடி ரூபாயை ஏதோ தயாரிப்பில் இருந்த, அதாவது செலவில் தயாரிக்கப்பட்ட படம் முதலீடு. ஆனால் அந்த படம் வந்து 250 கோடிக்கு மேலே அது ஓடலை.